டேராடூன் ராணுவ நல வாரியத்திலிருந்து 30 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். உத்தரகாண்ட் டேராடூன் ராணுவ நல வாரியத்தில் பல்வேறு காலி பணியிடத்திற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்காங்க. மொத்தம் 30 காலி பணியிடத்திற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. பணியிட விவரத்தை பொறுத்த வரைக்கும் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் 2 காலி பணியிடமும், சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 29,200இலிருந்து 92,300 வரைக்கும் அடிப்படை சம்பளமாக வழங்கப்படுகிறது. அசிஸ்டன்ட் டீச்சர் 14 காலி பணியிடத்திற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. அசிஸ்டன்ட் டீச்சர் இங்கிலீஷ் ஒரு காலி பணியிடத்திற்கான அறிவிப்பும், அசிஸ்டன்ட் டீச்சர் சயின்ஸ் ஒரு காலி பணியிடத்திற்கான அறிவிப்பும், அசிஸ்டன்ட் டீச்சர் ஜெனரல் ஒரு காலி பணியிடத்திற்கான அறிவிப்பும், லெக்சரர் ஹிந்தி ஒரு காலி பணியிடத்திற்கான அறிவிப்பும், லெக்சரர் எக்கனாமிக்ஸ் ஒரு காலி பணியிடத்திற்கான அறிவிப்பும், ஜூனியர் அசிஸ்டன்ட் 3 காலி பணியிடத்திற்கான அறிவிப்பும், மோட்டார் பம்ப் அசிஸ்டன்ட் அட்டண்டன்ட் 2 காலி பணியிடமும், electrician 1, lineman 1, store keeper 1, blacksmith 1 என மொத்தம் 30 காலி பணியிடத்திற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. இந்த காலி பணியிடத்திற்கு விண்ணப்பிப்பதற்கு அஃபிஷியல் இணையதளம் dehradun.candt.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் கல்வி தகுதி, எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்படுவனர். விண்ணப்பிக்க கடைசி நாள் 14/2/2023.